அஞ்சு மணிக்கு தானே வருது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம்
ம்.
வெள்ளியனை அல்ட்ராடெக் கம்பெனி சிமெண்ட் கம்பெனி அருகில் மனைப்பிரிவு, முருகன் மனைப்பிரிவு, நாடுகாணி மேடு அருகில் கருப்புசாமி கோயில் பக்கத்தில் இடம் உள்ளது. இரண்டு பக்கம் தார் ரோடு பேஸ். அருமையான மனைப்பிரிவு. ஒரு மனையின் விலை நாலு லட்சம். குறைந்த விலையில் மனைகள் உள்ளது. உடனடியாக அணுகவும்.
ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
மக்கள் மனையை வாங்கி பயன்பெறுமாறு வேண்டுகிறோம். குறைந்த விலையில் மனைகள் உள்ளது. தார் ரோடு பேஸ், இரண்டு பக்கம் road base, UltraTech cement company அருகில் குறைந்த விலையில் மனைகள், குறைந்த மனைகளே உள்ளன. உடனடியாக மனை முன்பதிவு செய்து மனைகளை வாங்கி பயன்பெறுமாறு வேண்டுகிறோம். மனை வாங்க விற்க அணுகவும் நாகா ரியல் எஸ்டேட் கரூர்.
அவன் கல்ல ரோட்டை உள்ள காட்டினான். ரோட்டை காட்டி பெயிண்டில் அடிப்பேன்.
நமது சேனலை, யூடியூப் சேனலை உடனுக்குடன் பார்ப்பதற்கு நாகா ரியல் எஸ்டேட் கரூர் என்ற முகவரியை அணுகவும். Cell number nine zero four seven seven three four nine zero five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். குறைந்த விலைகள் மனைகள் வாங்க விற்க அணுகவும். இது போன்ற அக்ரிலேண்ட் அண்டு மனைகள் வாங்க விற்க அணுகவும்.